வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டுகளை அப்டேட் செய்யும் விதமாக வருகின்ற ஜனவரி இருபதாம் தேதி காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை சென்னை மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி அவர்களுக்கும் தமிழக வீராங்கனை வைஷாலி அவர்களுக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அர்ஜுனா விருதினை வழங்கினார். சபரிமலையில் இன்று முதல் ஸ்பாட் புக்கிங் நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்கி வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினேழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மும்பை நவி மும்பை இடையிலான இந்தியாவின் நீளமான கடல் பாலத்தை வருகின்ற பனிரெண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்தத்திற்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க உள்ள மாடுபிடி வீரர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர்கள் இன்று முதல் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று மதுரை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இன்று தென் தமிழகம் மற்றும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மணிமுத்தாறு அணையிலிருந்து தண்ணீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. பழனி கோவிலை சுற்றியுள்ள வீதிகளை வர்த்தக பயன்பாட்டிற்கு உபயோகிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நடிகர் சங்க கட்டடத்திற்கு விஜயகாந்த் அவர்களின் பெயரை வைப்பதில் யாருக்கும் கருத்து வேறுபாடு கிடையாது என்று மறைந்த விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் நடிகர் விஷால் அவர்கள் பேட்டியளித்துள்ளார். பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை இனி மாணவர்களுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாகவே செலுத்தப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கனமழை எச்சரிக்கையின் காரணமாக குன்னூர் மேட்டுப்பாளையம் இடையிலான மலை ரயில் சேவை பதினொன்றாம் தேதி வரை ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் மார்கழி மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசை வழிபாட்டிற்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று வனத்துறை அறிவித்துள்ளது. ஜப்பான் நாட்டின் மேற்கு கடற்கரை பகுதிகளில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஜீரோவாக பதிவாகியுள்ளது. டான்செட் மற்றும் சீட்டா நுழைவுத் தேர்விற்கு இன்று முதல் வருகின்ற பிப்ரவரி ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழக மக்களின் கோரிக்கையை ஏற்று அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் வழக்கு விசாரணையின் தீர்ப்பானது வருகின்ற ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேதிகளில் மாற்றம் எதுவும் இல்லை என்றும், பொதுத் தேர்வு தேதிகளை தவிர்த்து தமிழகத்தில் தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு தேதிகளை அறிவிக்கும் எனவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு முழுவதும் தொண்ணூற்றி நான்கு சதவீதம் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலில் கடந்த ஒரு மாதத்தில் பக்தர்கள் உண்டியலில் அளித்த காணிக்கையாக இரண்டு கோடியே அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளது. மழை காரணமாக குன்னூர் மேட்டுப்பாளையம் இடையிலான நெடுஞ்சாலையில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.